வாழ்க்கை முரண்பாடு மிக்கது. உடற்பயிற்சி செய்வது உங்களை பலவீனமாக உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அது உங்களை வலிமையாக்குகிறது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது முட்டாள்தனமாக தோன்றும், ஆனால் அது உங்கள் அறிவை கூர்மையாக்குகிறது. உங்கள் சுய வளர்ச்சிக்கு முதலீடு செய்வது பொருளாதார அடிப்படையில் உங்களை உடைந்து போனவராக உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அது உங்களை செல்வந்தராக்குகிறது. உங்கள் மன பயங்களை நேருக்கு நேர் எதிர்கொள்வது உங்களை பயமுறுத்தும், ஆனால் உண்மையில் அது உங்களை தைரியசாலியாகவும் துணிச்சல்காரராகவும் மாற்றும். தோல்வி என்பது முடிவைப் போல தோன்றும், ஆனால் உண்மையில் அது வளர்ச்சியின் தொடக்கமாகும். காத்திருப்பது நேரத்தை வீணடிப்பது போல தோன்றும், ஆனால் பொறுமைதான் பல சிறந்த விஷயங்களை கொண்டு வரும். சில விஷயங்களில் இல்லை என்று சொல்வது சுயநலமாக தோன்றும், ஆனால் அது உண்மையில் சுய பாதுகாப்பு. சுய ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடுகளும் நம்மை ஒரு சிறையில் அடைக்கப்பட்டவரைப் போல உணர வைக்கும், ஆனால் உண்மையில் அவையே நம்மை விடுவிக்கின்றன. மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது சிரமமாக இருக்கும், ஆனால் அதுதான் வளர்ச்சியுடன் பரிணமிக்க ஒரே வழி. உங்களுக்கு மிக தேவை என்று நினைத்ததை இழப்பது மிக பெரும் வலியை தரும், ஆனால் அதுவே உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானதை தரும். விட்டுக் கொடுப்பது எதையோ இழந்துவிட்டது போல உணர்த்தும், ஆனால் அதுதான் அமைதியைக்கான ஒரே வழி. உங்கள் வாழ்க்கையில் எந்த அனுபவத்திற்கும் ஒருபோதும் வருத்தப்படாதீர்கள், ஏனென்றால் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு எது சிறந்ததோ அதை நோக்கியே வாழ்க்கை உங்களை கொண்டு செல்லும். I am Legend of Manoj. முரண்பாடுகள் வழியாக வளர்வதே வாழ்க்கையின் கலை. Life is a paradox.